பஞ்ச் ரோஸுங்க ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். இவ்வளோ பூவோடு இல்லை, நார்மலாக ஒரு துளிர் இருக்கிற மாதிரி தான் கிடச்சிது இவ்வளோ நாள். இந்த முறை வந்து நல்லா நிறைய பூ இருக்கிற மாதிரி நர்சரியில் இருந்தது. இந்த ஒரு செடி தாங்க இருந்தது அங்கேயே. அதனால் இது மட்டும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து சின்ன பேக்கெல்லாம் பத்தாது. 5 இன்ச்சு சொன்னாங்க, அது பத்தலை. அப்புறம் 9 இன்ச்சு சொல்லி கொடுத்தாங்க. இந்த அளவுக்கு தான் பெரிய பேகு. சின்ன பேக் ஒன்று இருந்தது. அது சின்ன பேக்கில் வந்து இது கொத்து கொத்தாக வருங்களா பஞ்சு, அதனால் வந்து சின்ன பேக் பத்தாதுன்னு பெரிய சைஸில் வாங்கிட்டேன் பாருங்கள். இந்த க்ரீன் பேகு தான் வாங்கியிருக்கேன். இவ்வளோ பெரிய செடி வந்து சின்ன இதில் வச்சா எப்படிங்க அது கரெக்டாக வராது இல்லைங்களா? அதனால் பெரிய பேக் வாங்கினேன். மண் வந்து இப்போ நம்ம இங்கே கொடுத்துருக்குறாங்கல்ல, இந்த செடியில் இருக்கிற மண் வந்து கொஞ்சம் இருக்கும். இப்போ இவ்வளோ பெரிய பேகுக்கு வந்து நம்மளுக்கு மண் பத்தாது. அதனால் வந்து செம்மண் கொஞ்சம், உரம் வந்து கலந்துருக்கிற மண், வேப்ப புண்ணாக்கு, இது 3 தாங்க நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து செம்மண் பாதி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து உரம் இருக்கிற மண் வந்து கொஞ்சம் அதில் வந்து உரம் வந்து மண் வந்து எருவு எல்லாம் போட்டு இருந்தது. வேறு ஒரு மண். இது ரெண்டு மண்ணும் மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம அந்த அந்த இப்போ நம்ம செடியில் வாங்கியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்மளுக்கு பூ வரணும்னா நம்ம செடியில் இருக்கிற மண் கொண்டாந்து நார்மல் மண் போட்டு வச்சிட்டோம்னா வந்துடாது நம்மளுக்கு பூ. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம், உரம் மண் இது பாருங்கள், இதில் வந்து எருவெல்லாம் இருக்குங்க, சாணி, ஆட்டுச்சாணி அந்த மாதிரிலாம் காஞ்சிது இருக்குது. இது கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் சேர்த்து செம்மண்ணும் இதுவும், இது பாதி அளவுக்கு, இது ஒரு அரை பேக்குன்னா அது ஒரு அரை பேக்குங்க, ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து 100 கிராம் அளவுக்கு வேப்ப புண்ணாக்கு சேர்த்துருக்காங்க. அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். வேப்ப புண்ணாக்கும் நிறைய சேர்க்கக்கூடாது. இந்த வேப்ப புண்ணாக்கு வந்து ஃபஸ்ட்டெல்லாம் கட்டியாக கிடைக்கும், இந்த மாதிரி பவுட்ராக கிடச்சிது. அந்த மாதிரி கட்டியாக கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி பவுட்ராக தான் வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து கொஞ்சம் 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறாங்க. இது கூட அந்த அளவு மண்ணுக்கு ஒரு 100 கிராம் அந்த அளவுக்கு இருக்கும் கரெக்டாக. இது போதும். இந்த அளவுக்கு வந்து எடுத்து அந்த மண்ணோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டும் கலந்துட்டு ஒரே இடமா இருந்தால் கூட அது யூஸ் இருக்காது. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க மண்ணை.
ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பேக்கில் வந்து பாதி மண் அடியில் போட்டுடுறோங்க. அடியில் வந்து ஒரு அரை பேக் ஃபுல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம செடி வந்து கட் பண்ணி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரை பேக் ஃபுல் பண்ணிடுறேன் நான். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது பாதி அளவுக்கு வச்சுட்டு செடி வந்து நம்ம அந்த தாய் மண் இருக்குது இல்லைங்களா, செடி கூட அதை கொஞ்சம் நல்லா உதிர்த்துடணுங்க. அப்படியே கட்டியாக வைக்கக்கூடாது. அந்த மண்ணெல்லாம் உதிர்த்துட்டு நல்லா கட் பண்ணி கவர் இருக்குது இல்லைங்களா, அந்த கவர் பிளைடு தான் வச்சு கட் பண்ணுறேன் நான். நல்லா கொஞ்சம் ஈஸியாக கட் ஆகிடும். ஒரு கோடு போட்டாலே கரெக்டாக அந்த பேக் கட் ஆகிடுங்க. சிசரில் கூட கொஞ்சமாக கட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஒரு பிளேடுன்னா கொஞ்சம் நல்லா பார்த்து உஷாராக வந்து கட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக அது கட் பண்ணிடலாம். இந்த பக்கம் அதே மாதிரி திருப்பி அந்த சைடில் ஒரு ரெண்டு பக்கமும் ஹோல்ஸ் இருக்குங்க அடியில். அந்த ஹோல்ஸுக்கு நேராக வச்சு நம்ம கட் பண்ணிட்டா ஈஸியாக பேக் வந்து வெளியே எடுத்துடலாம். ஒரு கோடு நேராக ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ஓப்பன் பண்ணிட்டோம்னா செடி ரெடியாக நல்லா கட்டியாக இருக்குது மண். இதை வந்து அப்படியே தூக்கி வச்சோன்னா கொஞ்சம் வேர் வந்து கரெக்டாக காற்றெல்லாம் வராது. இதை வந்து உதிர்த்துக்கலாம். இந்த மண்ணை வந்து நசுக்கி கொஞ்சம் அப்படி அமுக்கி விட்டோம்னா கொஞ்சம் லூஸ் ஆகிடும் மண்ணெல்லாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே எடுத்து செடிக்கு நடுவில் வச்சிடுவோம். ஃபுல்லாக கழட்டி உதிர்த்து எடுத்துட்டு நம்ம பேக்கில் வந்து பாதி நிரப்பி வச்சுருக்கோம் இல்லைங்களா மண், அதுக்கு நடுவில் வந்து அழுத்தி வச்சிடுவோம். அழுத்தி வச்சுட்டா கொஞ்சம் பேகுக்கு மேலே வந்துடும் இல்லைங்களா. அப்போ சைடில் போட்டு நல்லா வேர்க்கிட்ட வந்து நல்லா அழுத்தி விட்டுடலாம். ஆடாமல் அசையாமல் இருக்கிற மாதிரி அழுத்திட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபுல்லாக மூடிட்டோம்னா செடி நம்மக்கிட்ட வரப்போ கொஞ்சம் மேலே ஹைட்டாக வரும். உயரமாக ஹைட்டாக இப்போ வந்துடுது பாருங்கள். பேகுக்கு மேலே பூ இருக்கிற மாதிரி செடி நம்ம அழுத்தி வச்சிட்டோன்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிடும். இப்போ பாருங்கள், இந்த வந்து நம்ம நர்சரியிலேருந்து வாங்கின்னு வந்த பூ இது. இப்போ நம்ம வச்சிட்ருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு டைம் வந்து எப்படி பூ இருக்குது பார்ப்போம். ஆரஞ்சு பூ பாருங்கள், ஏற்கனவே வச்சதில் வந்து நல்லா ஆரஞ்சு வந்துருக்கு. கலரு நல்லா டார்க்காக இருக்குது. இப்போ சீசன் இல்லைங்களா, பனி இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா கலரெல்லாம் டார்க்காக ஆகிடுது.
பக்கத்துலேயே வச்சுருக்கேன். இந்த பஞ்சு ரோஸும் பக்கத்தில் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நம்ம பார்ப்போம். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம உரத்தோடு போட்டு வச்சுருக்கோம். அப்போ எப்படி வளருதுன்னு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறாங்க. இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த பூலாம் கட் பண்ணி எடுத்துடுறேன். எடுத்துட்டு மொட்டெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பூத்து முடிச்ச உடனே அதையும் கட் பண்ணிடுறேன். ஆரஞ்சு பாருங்கள், டபுள் வந்து ரெட்டு எல்லோ மிக்சிங்கு. இதுவும் நல்லா டார்க்காக பூத்துருக்கு. இப்போ எல்லாமே வந்து உரம்லாம் போட்டிருக்கேன். எல்லாம் ஏற்கனவே பூத்துது இல்லைங்களா, இதுக்கு எல்லாமே இப்போ உரம் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் டைம் பாருங்கள் எப்படி வந்து நம்ம ரோஸ் ஃபுல்லாக தோட்டத்தில் ரோஸாக இருக்கும்.